அமெரிக்காவின் அதிநவீன AI ட்ரோன்கள் இந்தியாவில் களமிறங்குகிறது. எதிரி நாடுகள் அடுத்து என்ன செய்ய போகுது தெரியுமா? பாருங்க நண்பர்களே, இன்னைக்கு ரஷ்யா AI மூலம் இயங்கும் டுவிக் காமிகேஸ் ட்ரோனை வெளியிட்டிருக்கு. ஆனா நம்ம இந்தியா என்ன செய்யுது தெரியுமா? அமெரிக்காவோட சேர்ந்து VBAT மற்றும் Nova போன்ற அதிநவீன AI ட்ரோன்களை களமிறக்குது. இது வெறும் ட்ரோன் இல்ல நண்பா. GPS மற்றும் தொடர்பு துண்டிக்கப்பட்ட சூழலிலும் தன்னிச்சையா இயங்கக்கூடிய அதிநவீன ஆயுதம். உண்மையை சொல்லணும்னா ஒரே ஒரு ஆபரேட்டர் 5 ட்ரோன்களை கட்டுப்படுத்த முடியும். VBAT ட்ரோன் 500 கிலோமீட்டர் வரை பறக்கும் திறன் கொண்டது. 10 மணி நேரம் தொடர்ச்சியா பறக்கும். சும்மா சொல்லல. இந்த ட்ரோன்கள் எதிரி இலக்குகளை தானாகவே கண்டறிந்து தாக்குதல் நடத்தும் திறன் கொண்டவை. EW அடிப்படையிலான எதிர் ட்ரோன் அமைப்புகளையும் ஊடுருவி செல்லும். 2024 ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் JSW பாதுகாப்பு மூலம் இந்த VBAT ட்ரோன்களை நம் நாட்டிலேயே தயாரிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இனி நம் எல்லை பாதுகாப்பு மட்டுமில்லாமல் தொழில்நுட்ப வளர்ச்சியிலும் முன்னணியில் இருப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த AI ட்ரோன்கள் நம் பாதுகாப்பை எப்படி மாற்றப் போகிறது? கருத்துக்களை பகிருங்க.